A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
திரைப்பட நடிகர் திரு விக்ரம் பிரபு அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். திரைக்கலைஞர் செல்வி sai pallavi அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி கௌரவிக்கிறது தமிழ்நாடு அரசு. கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைமாமணி விருதினை பெறுகிறார்கள் திரை இயக்குனர் லிங்குசாமி அவர்கள். பாடலாசிரியர் திரு விவேகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு விவேகா அவர்களுக்கு கலைமாமணி பட்டம் வழங்கப்படுகிறது. கலைமாமணி பட்டத்தினை பெற நாடக கலைஞர் திரு பூச்சி எஸ் முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பூச்சி எஸ் முருகன் அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட நடிகர் திரு விக்ரம் பிரபு அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். திரைக்கலைஞர் செல்வி sai pallavi அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி கௌரவிக்கிறது தமிழ்நாடு அரசு. கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைமாமணி விருதினை பெறுகிறார்கள் திரை இயக்குனர் லிங்குசாமி அவர்கள். பாடலாசிரியர் திரு விவேகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு விவேகா அவர்களுக்கு கலைமாமணி பட்டம் வழங்கப்படுகிறது. கலைமாமணி பட்டத்தினை பெற நாடக கலைஞர் திரு பூச்சி எஸ் முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பூச்சி எஸ் முருகன் அவர்களுக்கு கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.